ஜெயவர்த்தன நாட்டின் தலைநகரம் பன்மகம். இங்கு பிரம்மாசுரன் என்ற கொடிய அரக்கன் ஆட்சி புரிந்து வந்தான். திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தபோது மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் கொண்டு அசுரகுலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றி வருகின்றார். இதை கேள்விப்பட்டு திடுக்கிட்டான் பிரம்மாசுரன். தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிவபெருமானை நினைத்து கடுந்தவம் புரிந்தான்.
ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.
பிரம்மாசுரனே, உன் தவத்தைக் கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். என்மேல் அதிக அன்பும் பற்றும் கொண்ட பக்தர்களில் நீயும் ஒருவன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
சிவபெருமானே, தங்களைக் கண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவா, அண்ட சராசரங்களை நான் அடக்கியாள வேண்டும். இம்மூவுலகமும் என் ஆட்சிக்கு கீழ் வர வேண்டும். இது எனக்கு நடக்க வேண்டுமென்றால் நான் கேட்கும் வரத்தை தாங்கள் எனக்கு அளிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், கேள்.
கைலாயபதியே, யார் தலை மீது நான் கை வைத்தாலும் அவர்கள் அப்படியே சாம்பலாகிவிட வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் இந்த அடியேனுக்கு தந்தருள வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
வஞ்சக நெஞ்சம் கொண்ட அசுரனோ வரம் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடையாமல் ஒரு கணம் சிந்தித்தான். தான் பெற்ற வரத்தை சோதித்துப் பார்க்க எண்ணினான். கல் நெஞ்ச அசுரனின் கணநேர சிந்தனையை புரிந்து கொண்ட பகவானோ முதலில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடிவெடுத்தார்.
நாரதரே, நில்லுங்கள். ஏன் இந்த ஓட்டம்?
யாரது? ஓ, விஷ்ணு பகவானா? நாராயண நாராயண. பகவானே, நான் ஓடுவதையே தங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லையே. அங்கே அகில உலகத்தை ஆளும் சிவபெருமானே தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்.
நாரதரே, என்ன உளறுகிறீர்?
உளரவில்லை பகவானே, உண்மைதான். சிவபெருமான் தன் பக்தன் ஒருவனின் தவத்தை மெச்சி அவன் கேட்ட வரத்தை அளித்தார். விளைவு, இப்பொழுது அவரே ஓடுகிறார்.
சற்று புரியும்படிதான் கூறுங்களேன்.
தான் யார் தலை மீது கை வைத்தாலும் அந்த நொடியிலேயே அவர்கள் பஸ்மமாகிவிட வேண்டும் என்பது கொடிய அரக்கனின் வேண்டுகோள். நம் அகிலாண்டேஸ்வரரோ பக்தன் கேட்ட வரத்தை நொடிப்பொழுதில் அளித்தார். விளைவு, வரத்தை கொடுத்தவர் தலையிலேயே கை வைக்க துணிந்தான் அந்த கொடியவன்.
அப்படியா? இதோ இப்பொழுதே நான் மோகினி அவதாரம் எடுத்து அந்த கொடியவனை அழிக்கின்றேன். நானும் சிவனும் சேர்ந்து பெண் கலப்பே இல்லாத ஒரு அழகிய ஆண்மகனை தோற்றுவிப்போம். அவன் இவ்வுலகத்தில் சத்தியம், தர்மம், இறை வழிபாடு முதலியவற்றை காப்பான்.
நாராயண நாராயண.
மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு பிரம்மாசுரன் மாளிகைக்குள் ஒரு நடன அழகியாக நுழைந்தார். அங்கே நடனமாடி அசுரனின் மனதை கவர்ந்தார்.
அழகு தேவதையே, மனித மாமிசங்களையே ரசிக்கத் தெரிந்த எனக்கு கொடியிடையாள் உன்னையும் ரசிக்கும் ரசனை தந்தாயே. யார் நீ?
மன்னா, நான் தேவலோகத்திலிருந்து வந்துள்ளேன். தங்களின் வீரதீர செயல்களை கேட்டு உங்களை மகிழ வைக்கவே வந்தேன்.
ஆஹா, மட்டற்ற மகிழ்ச்சி. நீ மட்டும் சம்மதித்தால் அகில உலகையே ஆளப்போகும் இந்த அரசனுக்கு மனைவியாகலாம்.
மன்னா, அண்ட சராசரங்களை ஆளும் கடவுள்களையே அழிக்கும் வரம் பெற்ற தங்களை மணக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? ஆனால் எனக்கென்று ஒரு லட்சியம் உள்ளது.
லட்சியம்? ஆ, அதை அலட்சியப்படுத்துபவனல்ல இந்த பிரம்மாசுரன். எங்கே கூறு பார்க்கலாம்.
என்னுடன் போட்டியிட்டு நடனமாடி வெற்றி பெறும் ஆண்மகனையே கணவனாக அடைய வேண்டும் என்பதே அது.
ஹம், சற்று கடினமான ஒன்றுதான், இருந்தாலும் ஆடிப் பார்ப்போம்.
இருவரும் நடனமாட மோகினி தன் வலது கையை தன் தலையின் மேல் வைத்தாள். அவள் அழகில் மயங்கி மதியிழந்த பத்மாசுரன் தன் தலையில் அவனது வலது கையை வைத்தான். முடிவில் அவன் பெற்ற வரத்தால் அவனே அழிந்து போனான். மோகினியின் கார்மேகக் கூந்தலும் மான்விழிக் கண்களும் முக்கண் முதல்வனை காதல் வயப்பட செய்ய இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பூமியில் தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்ட அந்த தெய்வீக குழந்தையை பம்பை ஆற்றங்கரையில் விட்டுவிட்டு இருவரும் மறைந்தனர்.
இறைவா, இந்த நாட்டு மக்களும் நாடும் வளம் பெற தாங்கள் என்னுடன் துணையாக இருக்க வேண்டும். எனது நீண்ட நாள் துயரம் தீர தாங்கள்தான் எனக்கு அருள் புரிய வேண்டும். எனக்கு பின் என் நாட்டை ஆள ஒரு வாரிசு உருவாக்கித் தர வேண்டும்.
மன்னர் ராஜசேகரன் வேட்டையாடக் கிளம்பினார்.
சலசலக்கும் பம்பையாற்றின் சத்தம், குளிர்ந்த காற்றை பூமியெங்கும் தவழவிட்டு வானத்தை தொட்டு நிற்கும் மரங்கள். செவ்வானம் சிவக்க துள்ளி எழுந்தான் சூரியன். இந்த இயற்கைச் சூழலின் நடுவே ஒரு மெல்லிய குழந்தையின் அழுகுரல் கேட்டு தேடத் துவங்கினான் அரசன்.
என்ன இது? கொடிய மிருகங்கள் உலவும் இக்காட்டில் பச்சிளங்குழந்தையா? அந்தணரே, கானகத்தில் இக்குழந்தையை யாரோ தவிக்க விட்டு சென்றிருக்கின்றனர். செய்வதறியாமல் நிற்கின்றேன்.
மன்னா, அதிர்ஷ்டம் உன் அரவணைப்பில் உள்ளது. குழந்தை இல்லையே என்ற உன் ஏக்கம் இறைவனின் காதுகளை சென்றடைந்தது. இதோ இவன்தான் இனி உன் வாரிசு. நவரத்தன மணி மாலையை அணிந்திருக்கும் இவன் இனி மணிகண்டன் என்று அழைக்கப்படுவான். இனி இக்குழந்தையால் உனக்கும் உன் நாட்டிற்கும் புகழும் பெருமையும் வந்து சேரும். இவனது பனிரெண்டாவது வயதில் இவன் யார் என்பதை உனக்கு உணர்த்துவான்.
மணிகண்டன் குருகுலத்தில் வேத சாஸ்திரம் மற்றும் புராணங்களை கற்றுத் தேர்ந்தான். வில்வித்தை, வாழ்வித்தை, கம்பு, சிலம்பு, குதிரையேற்றம் என அனைத்தும் கற்றுத் தேர்ச்சி பெற்றான்.
மணிகண்டா, உன்னை போன்ற மாணவன் எனக்கு கிடைத்ததில் நான் பெருமை அடைகின்றேன். உன்னைப் போல புத்தி கூர்மையும் வீரமும் கொண்ட ஒரு அரசகுமாரனை நான் இதுவரை கண்டதில்லை. பகவானின் சக்தி சொரூபமாகத்தான் நீ இருக்க வேண்டும். சிவனின் சாந்தமும் விஷ்ணுவின் ராஜகுணமும் உன்னிடம் ஒருங்கே அமைந்துள்ளது. உன்னை காணும்போது என் கண்களுக்கு நீ ஹரிஹர சொரூபமாகத்தான் தெரிகின்றாய்.
குருவே, எனக்கு கல்வி ஞானமும் வீரமும் கற்பித்தவர் தாங்கள். தங்களின் மாணவன் என்பதில் நான் தான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தங்களுக்கு குருதட்சணை தர நான் விருப்பப்படுகின்றேன்.
மணிகண்டா, நீ குருதட்சணை தர வேண்டும் என்றால் எனக்கு இந்த வேண்டுகோளை நிறைவேற்றிக் கொடு. நீண்ட காலமாக வாய்ப்பேச முடியாமலும் செவிடாகவும் உள்ள என் மகனை குணப்படுத்து.
சுவாமி, சுவாமி, என்னால் இப்பொழுது பேச முடிகின்றது. என் காதுகளும் கேட்கின்றது. நன்றி, மிக்க நன்றி.
மணிகண்டா, நீ தெய்வ குழந்தை. பிறவியிலேயே செவிடாகவும் ஊமையாகவும் இருந்த என் மகனை குணப்படுத்தினாய். நீ வணங்கத்தக்கவன்.
நாட்கள் ஓடின, வருடங்கள் கடந்தன. மணிகண்டனின் வளர்ச்சியைப் போல் பந்தளமும் செல்வத்தோடும் செழிப்போடும் வளர்ந்து வந்தது. மன்னர் அந்தணர் கூறியதை எண்ணி தன் மகனை பார்த்து பிரமிப்பும் பெருமையும் அடைந்தார். ஆனால் மன்னரின் வலதுகையாக இருக்கும் அமைச்சருக்கோ இது வெறுப்பை வளர்த்தது. இதற்கிடையில் அரசி கருவுற்றாள்.
அமைச்சரே, என்னை அழைத்ததின் காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் காரியம் இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்பது தங்களுக்கு தெரியாதா?
<laughs> நன்றாக தெரியுமே. ஆக அரண்மனையில் என்னை வைத்து ஒரு நாடகம் நடத்தப் போகிறீர் என்பது மட்டும் புரிகின்றது.
புத்திசாலி வைத்தியன், வைத்தியராக இருக்க வேண்டியவன் அல்ல நீ, இந்த நாட்டின் தளபதியாக இருக்க வேண்டியவன்.
<laughs> அமைச்சர் போடும் புதிரை பார்த்தால் ஏதோ பெரிய சதி இருப்பது தெரிகின்றது.
வைத்தியரே, நன்றாக கேளுங்கள். நீங்கள், நான், அரசி மூவரும் சேர்ந்து இந்த மணிகண்டனுக்கு முடிவு கட்ட வேண்டும்.
நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நீங்கள், நான் சரி, அது எப்படி அரசி? அவர்கள் மணிகண்டன் மீது அலாதி பிரியம் கொண்டவராயிற்றே.
முட்டாள் வைத்தியரே, அதனால்தான் நீ வைத்தியன், நான் அமைச்சர்.
சற்று முன்தான் தளபதி என்றீர், ஆனால் இப்போது
அரசியோ கருவுற்றிருக்கின்றாள். இப்பொழுது அவளிடம் சென்று அரசர் மணிகண்டனுக்கு முடிசூட்டினால் நீங்களும் உங்கள் சொந்த மகனும் நாளை நடுத்தருவில் தான் என்றால் ராமாயணத்தில் கூனிப்பிடியில் இருந்த கைகேயி மாதிரி அல்லவா மாறிவிடுவாள்.
ஆ
நயவஞ்சக அமைச்சரோ ராணியின் மனதில் நஞ்சை வளர்க்கத் துணிந்தான். வஞ்சகர்களின் நாடகம் அறியாத மன்னர் தன் மனைவி கடுமையான வயிற்று வலியில் அவதிப்படுகிறாள், அவளை காப்பாற்ற என்ன செய்வது என்று கலங்கிக் கொண்டிருந்தார். அதே சமயம் சூழ்ச்சிகார வைத்தியன் உள்ளே வந்தான்.
மன்னா, தங்கள் மனைவிக்கு வந்திருப்பது சாதாரண வயிற்று வலி அல்ல. இவ்வுலகத்தில் உள்ள எந்த மருந்துக்கும் கட்டுக்கடங்காத நோய் இது.
வைத்தியரே, ஏதாவது செய்யுங்கள். இவ்வுலகத்தில் உள்ள அத்தனை வைத்தியர்களை வேண்டுமானாலும் துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்கள்.
மன்னிக்க வேண்டும் மன்னா, ஒரு வீரனால் மட்டுமே இந்த நோய்க்கு மருந்து கொண்டு வர முடியும். புலிப்பால். ஆமண்ணா, புலிப்பால். புலிப்பால் கொடுத்தால் அரசியின் வயிற்று வலி உடனே நீங்கும்.
என்ன, புலிப்பாலா? அது எப்படி முடியும்? வேங்கை புலிகளை வேட்டையாடி கொன்றுதானே பிடிப்போம். ஒரு புலியிடம் சென்று பால் கறப்பதென்பது சாத்தியமில்லாத ஒன்றாயிற்றே.
தந்தையே, கலங்க வேண்டாம். அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். புலிப்பால் தானே நான் கொண்டு வருகின்றேன். என் அன்னையை நான் காப்பாற்றுகின்றேன்.
வேண்டாம் மகனே, வேண்டாம். வேங்கை புலிகளை பற்றி நீ அறிய மாட்டாய். பத்து நபர்களை ஒரே நொடியில் கொல்லும் சக்தி வாய்ந்தவை அவை. நீயோ ஏதும் அறியாத சிறு பிள்ளை.
தந்தையே, கவலை வேண்டாம். உங்கள் மகனின் வீரத்தை பற்றி தாங்கள் அவ்வளவுதான் தெரிந்து வைத்துள்ளீரா? அனுமதி வழங்குங்கள். புலிப்பாலுடன் வந்து நான் தங்களை சந்திக்கின்றேன்.
மன்னர் கலக்கத்துடன் வாழ்த்தி வழி அனுப்ப மணிகண்டன் வேட்டைக்கு கிளம்பினான்.